அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகையின் போது கண்களை மூடுவது பலரும் கவனத்தை மையப்படுத்துவதற்காக செய்யும் ஒரு பழக்கமாகும். ஆனால் இது பொதுவாக ஊக்கப்படுத்தப்படாத ஒரு விஷயமாகும். பெரும்பாலான அறிஞர்களின் கருத்துப்படி காரணமின்றி கண்களை மூடுவது மக்ரூஹ், அதாவது நல்லதல்ல என்று கருதப்படுகிறது. இருப்பினும் கவனம் தவறாமல் இருக்க கண்களை மூடுவது அனுமதிக்கப்படும் என்று இமாம் இப்னு கையீம் போன்ற அறிஞர்கள் கூறியுள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவில் அவர்கள் கண்களை திறந்து வைத்தே தொழுதார்கள். இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் கூறியுள்ளார், கண்களை மூடுவது யூதர்களின் பாணியாகும். எனவே முடிந்தவரை கண்களை திறந்து வைத்து தொழ முயற்சிக்கவும். அடுத்து தொழுகையில் தேவையற்ற அசைவுகள். சிலர் கவனக்குறைவாக நிறைய அசைவதுண்டு. இது தொழுகையின் கவனத்தை குறைக்கவோ அல்லது சில நேரங்களில் தொழுகையே செல்லாததாகவோ ஆக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் தேவையற்ற அசைவுகளை தவிர்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் இதன் பொருள் நாம் சிறிதும் அசையக்கூடாது என்று அல்ல. சிறிய அசைவுகளை குறைத்து கவனத்துடன் தொழுவதுதான் வேண்டும். இனி ருகுவில் செய்யப்படும் தவறுகளுக்கு வருவோம். ருகுவிற்கு செல்லும்போது அல்லாஹு அக்பர் என்று சொல்வது சரியான நேரத்தில் இருக்க வேண்டும். சிலர் ருகு நிலையை அடைந்த பிறகு தக்பீர் கூறுகிறார்கள். இது தவறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருகுவிற்கு செல்லும் வேளையிலேயே தக்பீரை கூறி முடித்து விடுவார்கள். அதேபோல் ருகுவிலிருந்து எழும்போது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்பதை முழுமையாக எழுந்த பிறகு சொல்லாமல் எழும்பும்போதே சொல்லி முடிக்க வேண்டும். இந்த சிறிய விஷயங்கள் தொழுகையின் முழுமைக்கு மிகவும் முக்கியம். கடைசியாக தொழுகையின் ஒவ்வொரு நிலையிலும் அமைதியும் மன அமைதியும், அதாவது தும்மனீனா இருக்க வேண்டும். ருகு அல்லது சுஜூதில் இருக்கும்போது அவசரப்படக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரிடம் கூறினார்கள், நீ ருகுவிற்கு செல்லும்போது அமைதியாக மன அமைதியுடன் அந்த நிலையில் இருக்க வேண்டும். இந்த அமைதி தொழுகையின் ஒவ்வொரு பகுதியிலும் வேண்டும். இது நமது தொழுகையை மட்டுமல்ல, வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் அமைதியை அளிக்கும். தொழுகை நமது அல்லாஹ்வுடனான உறவாகும். இந்த சிறிய தவறுகளை திருத்தினால் நமது தொழுகை மேலும் கவனத்துடனும் முழுமையுடனும் இருக்கும். உனது கருத்து என்ன? கமெண்டில் சொல்லு. இந்த வீடியோவை ஷேர் செய்ய மறக்காதே.